இதே நேரம் மற்றொரு முக்கியமான செய்தியாக இந்த தகவலை நாங்கள் அவதாரிக்கிறோம். இந்தியாவின் உதவிகள் வெளிப்படை தன்மையுடன் மக்களை சென்றடைய வேண்டும் என்பதாக சஜித்துடனான சந்திப்பில் ஜெய்சங்கர் வலியுறுத்தல் என்று இந்த செய்தி வீரகேசரி பத்திரிகையில் தரப்படுகிறது. இருநாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு கொழும்புக்கு விஜயம் செய்திருந்த இந்திய விவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் ஆகியோருக்கு இடையிலான நேற்று செவ்வாய்க்கிழமை இந்த இந்திய இல்லத்தில் இடம்பெற்ற சந்திப்பின் போது இவ்வாறு பேசப்பட்டிருக்கிறது. இதன்போது அண்மையில் இலங்கையை தாக்கிய டிட்வா சூறாவளியினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக இந்திய அரசாங்கத்தினால் நடைமுறைப்படுத்தப்பட்ட சாகர் பந்து திட்டத்துக்காக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தனது நன்றிகளை தெரிவித்திருக்கிறார். அத்துடன் இந்திய அரசாங்கத்தினால் நாட்டுக்கு $100 மில்லியன் நன்கொடையாகவும் மேலும் $350 மில்லியன் குறைந்த வட்டியிலான சலுகை கடனாகவும் என மொத்தம் $450 மில்லியன் நிதி வழங்கப்பட்டமைக்காக இலங்கை மக்கள் சார்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் மற்றும் இந்திய அரசாங்கம் உள்ளிட்ட ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் அவர் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார். இதன்போது கருத்து தெரிவித்த இந்திய வெளிவிவகார அமைச்சர் 1999ஆம் ஆண்டு இந்தியாவின் ஒடிசா மாநிலத்தை தாக்கிய பாரிய சூறாவளியினால் 10,000 பேர் உயிரிழந்துள்ளதோடு 180 லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டனர் என குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பின்னர் புதிய பேரிடர் தடுப்பு திட்டங்கள் மற்றும் வேளாண்மை நடைமுறைகளை முன்னெடுத்ததன் காரணமாக 2013 மற்றும் 19ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட சூறாவளிகள் இருந்து முறையே 10 லட்சம் மற்றும் சுமார் 12 லட்சம் மக்களை காப்பாற்ற முடிந்ததாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அத்தகைய பொறிமுறைகளை இலங்கையும் இனம் கண்டு பேரிடர் பாதிப்புகளை குறைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவரிடம் இவ்வாறு ஜெய்சங்கர் கூறியிருப்பதாக இந்த செய்தி வெளியாகி இருக்கிறது.